ஒவ்வொரு கோவிலுக்குமே ஏதாச்சும் ஒரு தனி சிறப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த தனித்துவம் தான் அந்த கோவில் மக்களுக்கிடையே பிரசித்தி பெற காரணமாகவும் இருக்கும். அந்த வகையில் கேரள மாநிலம் காசர்கோட்டில் உள்ள அனந்தபுரா கோவிலும் பிரசித்தி பெற்ற ஒன்று தான். இந்த கோவிலில் என்ன தனித்துவம் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரளாவோட புகழ்பெற்ற புனித தலங்களில் ஒன்றா திகழ்ந்துட்டு வர்ற அனந்தபுரா கோவில் அனந்த பத்மநாப சுவாமியோட மூலஸ்தனமாக கருதப்படுது. இந்த கோவிலானது ஒன்பதாவது நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதோட இந்த பிரதான கோவிலை சுற்றி தலைவாயில் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கு. பச்சை பசேல்னு இருக்கிற இந்த கோவில் குளத்துல நூற்றம்பது வருஷங்களுக்கு மேலா ஒரு முதலை ஒன்று வாழ்ந்துட்டு வருதான். இதை அங்கே இருக்கிற மக்கள் பபியான்னு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு வர்றாங்க. இந்த முதலையானது கோவிலை பாதுகாத்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த முதலைய பக்தர்கள் ரொம்பவே மரியாதைக்குரிய பிராணியாகவும் மதிக்கிறதாகவும் தெரியுது. இதில் என்ன விசேஷம் இருக்குன்னா, பொதுவாக முதலை இனமானது அசைவ வகையாக சார்ந்தது தான். ஆனால் இந்த முதலையோ குளத்துல உள்ள மீன்களை கூட சாப்பிடாதான். இந்த முதலைக்கு உச்சிக்கால பூஜையின் போது சாதத்தோட வெல்லம் கலந்த உருண்டைகளை கோவில் குருக்கள் சாப்பிட கொடுப்பாராம். இந்த கோவிலில் முதலைக்கு உணவு கொடுக்கறத முதலி நைவேத்தியாங் முதலைக்கு உணவு கொடுக்கறத முதலி நெய்வேத்தியான்னு சொல்கிறாங்க. இந்த பபியா முதலை இறந்த பிறகு இன்னொரு முதலை தோன்றதா சொல்லப்படுது. ஆனால் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் வேற ஆறுகளோ குளங்களோ எதுவுமே இல்லாத நிலையில எப்படி இந்த கோவில் குளத்துக்கு முதலை வந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே புரியாத புதிராத்தாங்க இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை இந்த கோவிலுக்கு போய் இந்த முதலையை பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.